ஆண்டவரின் மீது நம்பிக்கை வையுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள். ஓசேயா அதிகாரம் 11, இறைவசனம் 3 மற்றும் 4. எப்ராயிமுக்கு நடை பயிற்றுவித்தது நானே, அவர்களை கையில் ஏந்தியதும் நானே, ஆயினும் அவர்களை குணமாக்கியது நானே என்பதை அவர்கள் உணராமற் போனார்கள். பரிவு என்னும் கட்டுகளால் அவர்களை பிணைந்து அன்பு கயிர்களால் கட்டி நடத்தி வந்தேன். அவர்கள் கழுத்தின் மேல் இருந்த நுகத்தை அகற்றினேன். அவர்கள் பக்கம் சாய்ந்து உணவு ஊட்டினேன். ஜெபம். தாயும் தந்தையுமாய் இருந்து எங்களை தேற்றி அரவணைக்கும் இறைவா, உம்மை போற்றுகின்றோம். எப்ராஹிமுக்கு நடைபயிற்றுவித்தது நானே, அவர்களை கையில் ஏந்தியதும் குணமாக்கியதும் நானே. என் இரக்கம் பொங்கி வழிகின்றது. நானே உங்கள் நடுவில் இருக்கும் தூயவர் என்று இன்றைய இறைவார்த்தையில் பொதிந்துள்ள உமது பேர் இரக்கத்தையும் உமது பேர் அன்பின் ஆற்றலையும் அறிந்துணர சக்தி தாரும். அன்பு ஒன்றே எங்கள் வாழ்வின் ஆணிவேரும் அடித்தளமாகவும் அமைவதாக. ஈட்டியால் குத்தி திறக்கப்பட்ட உமது திருவிழாவினின்று வெளியேறிய இரத்தமும் தண்ணீருமான ஊற்றினால் எமது குடும்பங்களை மூடிக்கொள்ளும். இரத்த கோட்டைக்குள்ளே நாங்கள் நுழைகின்றோம் ஆண்டவரே. எங்களை எந்த கொள்ளை நோயும் அணுகாதபடி, எந்த தீங்கும் தீண்டாதபடி பாதுகாத்து கொள்ளும். நாங்கள் உம்மை நேசிக்கவும் எல்லா ஆன்மாக்களும் உம்மை நேசிக்கும்படி செய்யவும் எங்களுக்கு உதவி புரியும். ஆமேன்.